எல்லா புகழும் இறைவனுக்கே. இறைவன் கற்றுத்தந்ததை தவிர வேறு எந்த அறிவும் எனக்கில்லை. இன்னைக்கு எதை பற்றின பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பூனையோடைய தாய் அன்பை பற்றின ஒரு பதிவு. இந்த பூனை பார்த்திங்கன்னா, இது யாரோ கொண்டாந்து விட்டுட்டாங்க ரோட்டில். இது வந்து வீட்டுக்கு வந்துருச்சு. இந்த பெரிய பூனை வந்து குட்டி போட்டிருந்தது. இந்த இந்த பூனை என்ன பண்ணுச்சுன்னா, பசிக்கு அந்த பெரிய பூனைக்கிட்ட, குட்டி போட்ட பூனைக்கிட்ட போய் தா பால் குடிக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த பூனையும் விட்டுச்சு, பால் குடிக்க விட்டுச்சு. அதோட அன்பு நாங்கள் பார்த்தோம், அந்த ஒரு தாய் அன்பை பார்த்தோம். அதனால தான் இந்த வீடியோவை போடுறேன். இப்போது குறைஞ்சிட்டு வருகின்ற அன்பு, பாசம், ஒரு மனித நேயத்தெல்லாம் நான் விலங்குகிட்ட இப்போ பார்த்துட்டு இருக்கேன். நீங்களும் இதை பார்த்து மகிழுங்கள். இந்த குட்டி பூனையும் என்ன பண்ணுதுன்னா, அந்த குட்டி பூனைகளை தன்னோட பாதுகாக்குது. த தன்னோட தம்பி தங்கை அப்படின்ற ஒரு இதில் அவ்வளோ அழகாக பாதுகாக்குது. இதை பார்த்தாவே உங்களுக்கு தெரியும். இந்த பதிவை பார்க்குறப்பவே இந்த மிருகங்களுடைய அன்பும் பாசமும் நமக்கு தெரியும்.